Good morning students, welcome to all. 12ஆம் வகுப்பு பாடம் விலங்கியல் லெசன் 7, அதாவது மனித நலன் மற்றும் நோய்கள். ஸோ இதில் நம்ம கடைசி கிளாஸ் பார்த்தது பெறப்பட்ட நோய் தடைக்காப்பு பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது நிணநீரிய உறுப்புகள். ஸோ இந்த நிணநீரிய உறுப்புகள் அப்படின்னா லிம்பாய்டு ஆர்கான்னு சொல்லுவோம், அதாவது தடைக்காப்பு மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தடைக்காப்பு மண்டலத்தை சேர்ந்த அமைப்பிலும் செயலிலும் வேறுபட்ட பல உறுப்புகள் திசுக்கள் உடல் முழுவதும் பரவி உள்ளன. தடைக்காப்பு மண்டலத்தை சேர்ந்த அமைப்பிலும் பணியிலும் வேறுபட்ட பல உறுப்புகள் திசுக்கள் உடல் முழுவதும் பரவி உள்ளன. லிம்போசைட்டுகளின் தோற்றம், முதிர்ச்சி, பெருக்கம் ஆகியவற்றில் பங்கேற்கும் உறுப்புகள் நிணநீர் உறுப்புகள் என அழைக்கப்படுகிறது. அப்போ லிம்போசைட்டுகளோட அந்த தோற்றம், முதிர்ச்சி, பெருக்கம் இதில் எல்லாம் பங்கேற்கக்கூடியது தான் நிணநீர் உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை ரெண்டு வகையாக பிரிப்போம் பணியின் அடிப்படையில். இவற்றை முதல் நிலை அல்லது மைய நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். மற்ற இரண்டாம் நிலை மற்றும் புற அமைப்பு நிணநீர் உறுப்புகள் என பிரிக்கலாம். ரெண்டு வகையாக அதை பிரிக்கலாம். அதில் முதல் நிலை நிணநீர் உறுப்புகள் லிம்போசைட்டுகளின் முதிர்ச்சிக்கு தேவையான சூழலை வழங்குகிறது. இப்போ பணியின் அடிப்படையில் ரெண்டு வகையாக பிரித்தோம், முதல் நிலை அண்ட் இரண்டாவது நிலை நிணநீர் உறுப்புகள். ஸோ இதில் முதல் நிலை நிணநீர் உறுப்புகளோட வேலை என்ன அப்படின்னா லிம்போசைட்டுகளோட மெச்சுரேஷன், அந்த முதிர்ச்சிக்கு தேவையான ஒரு சூழலை வழங்குது. அப்போ இரண்டாவது நிணநீர் உறுப்போட வேலை என்ன அப்படின்னா எதிர்பொருள் தூண்டிகளை பிடித்து லிம்போசைட்டுகளுடன் சேர்க்கிறது. அந்த எதிர்பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய தூண்டிகளை பிடித்து அந்த லிம்போசைட்டோட சேர்க்கிறது. இப்போ லிம்போசைட்டுகளோட சேர்த்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன, பின்னர் லிம்போசைட்டுகளை எதிர்பொருள் தூண்டிகளுடன் சண்டையிட்டு அவற்றை அழிக்கிறது. அதை தாக்கி அழிக்கிறது தான் அதோட வேலை. இதில் அதான் முதல் நிலை நிணநீர் உறுப்புகள், இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள், ஹியூமன் ஸ்ட்ரக்சரில் அதாவது மனித உடலில் உள்ள நிணநீரிய உறுப்புகள். முதல் நிலை அப்படிங்கிறது தைமஸ், எலும்பு மச்சை. இரண்டாம் நிலை அப்படிங்கிறது நிணநீர் முடிச்சுக்கள், ஸ்பிளின் மண்ணீரல், சிறுகுடலில் உள்ள பேயர் திட்டுகள் அண்ட் நிணநீர் முடிச்சுக்கள். இது எல்லாமே இரண்டாம் நிலை. இது முதல் நிலை. இப்போ முதல் நிலை நிணநீர் உறுப்புகளில் இப்போ பறவைகள் அப்படின்னா பறவைகளோட அந்த பின்பகுதி கழிவு பிள்ளை பகுதியில் பேப்ரேசியஸ் பை அப்படிங்கிறது ஒன்று காணப்படும். அதை முதல் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாலூட்டிகளில் எலும்பு மச்சை மற்றும் தைமஸ் சுரப்பி போன்றவை முதல் நிலை உறுப்புகள். பாலூட்டிகளில் எலும்பு மச்சை, தைமஸ் இங்கே பார்த்தோம்ல, இதுதான் முதல் நிலை நிணநீர் உறுப்புகள். ஸோ இவை லிம்போசைட்டுகளை உற்பத்தி மற்றும் தொடக்க நிலை தேர்வு ஆகியவற்றில் பங்கேற்கிறது. அப்போ இதோட வேலை என்னன்னா லிம்போசைட்டுகளோட உற்பத்தி, தொடக்க நிலை தேர்வு ஆகியவற்றில் பங்கேற்கிறது. இதான் அந்த பேப்ரிசியஸ் பை அப்படின்னு சொல்லுவோம். இதான் அந்த பொது கழிவு பிள்ளையில காணப்படக்கூடியது. எதில் அப்படின்னா பறவைகளில் முதல் நிலை நிணநீர் உறுப்பாக செயல்படுது. ஸோ இவை பொது கழிவு பிள்ளையின் மேற்புறத்தில் அமைந்துள்ளது. இந்த பகுதி தான் பொது கழிவு பிள்ளையோட அந்த மேற்புறத்தில் காணப்படுது. ஸோ பி லிம்போசைட்டுகள் கட்டுகள் பேப்ரியசிஸ் பையில் முதிர்ச்சி அடைந்து திரவ நோய் தடைக்காப்பில் பங்கேற்கிறது.
அப்போ இந்த ஃபேப்ரிசியஸ் பையில தான் அந்த பி லிம்போசைட்டுகள் வந்து மெச்சுரேஷன் ஸ்டேஜுக்கு வருது. அப்போ அங்கே முதிர்ச்சி அடைந்து திரவவழி நோய் தடைக்காப்பில் ஈடுபடுது. இது ஃபர்ஸ்ட் ஒன், அதாவது பறவைகள். அடுத்து வந்து பாலூட்டிகள். இவ்வகை லிம்போசைட்டுகள் ஒவ்வொன்றும் எதிர்ப்பொருள் தூண்டின் மீது குறிப்புத்தன்மை கொண்டவை. ஸோ முதல்நிலை நிணநீர் உறுப்புகளில் முதிர்ச்சி அடைந்த லிம்போசைட் செல்கள் மட்டும் நோய் தடைக்காப்பு திறன் பெற்ற செல்களாகின்றன. அப்போ இந்த முதல்நிலை நிணநீர் உறுப்புகளில் முதிர்ச்சி அடைந்த லிம்போசைட்டுகளை தான் நோய் தடைக்காப்பு செல்களாக ஆகின்றன. பாலூட்டிகளில் பி செல்களின் முதிர்ச்சி எலும்பு மச்சைகளிலும் டி செல்களின் முதிர்ச்சி தைமஸிலும் நடைபெறுகிறது. இப்போ பாலூட்டிகளில் பி செல்களோட முதிர்ச்சி அப்படின்னா அது எலும்பு மச்சையிலையும், டி செல்களோட முதிர்ச்சி அப்படிங்கிறது தைமஸ்லையும் நடைபெறுது. அதான் அப்போ தைமஸ் அப்படிங்கிறது தைமஸ் காணப்படக்கூடியது தோராக்ஸ் ரீஜன், மார்பு பகுதியில் காணப்படும் தைமஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த பிக்சர் வந்து புக்கில் இல்லை, அது ஒரே டயக்ராமு. நிணநீர் உறுப்புகள் அப்படிங்கிறத ரெண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சர் பார்த்துக்கோங்க. இதான் தைமஸ் அமைவிடம் அமைப்பு. இது வந்து இதுதான் தைமஸ் இந்த மைய பகுதியில் காணப்படுது இல்லை. இது வந்து நுரையீரல், இது இதயம், இது வந்து தைராய்டு கிளாண்டு, தைராய்டு சுரப்பி, அதாவது மூச்சுக்குழல், இது தைமஸ். ஸோ அப்போ இது எவ்வாறு காணப்படுதுன்னா, அதாவது தட்டையான இரண்டு கதுப்புகளை கொண்ட தைமஸ் மார்பெலும்புக்கு பின்புறமும் இதயத்திற்கு மேலாகவும் அமைந்துள்ளது. அதான் இப்போ அந்த தோராக்ஸ் ரீஜன், அந்த மார்பு எலும்பு இருக்குல்ல, அதுக்கு பின்புறமாகவும் இதயத்திற்கு மேல், இது இதயம் அதுக்கு மேலே காணப்படுது. அப்போ வெளியில் இருக்கக்கூடியது மார்பு எலும்பு. இந்த மார்பு எலும்புக்கு அதாவது மேலாகவும், அதாவது மார்பெலும்புக்கு பின்புறம் இங்கே காணப்படுதுன்னா அதுக்கு பின்புறமும் இதயத்திற்கு மேற்புறமும் இரண்டு கதுப்புகளை கொண்ட தைமஸ் அப்படிங்கிறது காணப்படுது. ஸோ இதோட வேலை என்ன அப்படின்னா, தைமஸின் ஒவ்வொரு கதுப்பும் பல நுண்கதுப்புகளால் ஆக்கப்பட்டுள்ளது. நுண்கதுப்புகளால் ஆக்கப்பட்டுள்ளது. ஸோ நுண்கதுப்புகள் இணைப்பு திசுவால் ஆன தடுப்பு சுவர் பிரிக்கிறது. அப்போ இதில் நிறையா நுண்கதுப்புகள் அப்படிங்கிறது காணப்படுது. இப்போ என்னென்ன காணப்படுது அப்படின்னா, இப்போ அங்கே பார்த்தோம், இதுதான் அந்த கதுப்புகள். இது வலது கதுப்பு, இது வந்து இடது கதுப்பு, இது வலது கதுப்பு, இது இடது கதுப்பு. அடுத்து வந்து இது வந்து தடுப்பு சுவர், இந்த பகுதி வந்து தடுப்பு சுவர். அதுக்கடுத்து இது நுண்கதுப்பு, இந்த பகுதிங்கிறது நுண்கதுப்பு. இதில் காணப்படக்கூடிய இதயம், நுரையீரல் அப்படிங்கிறது பார்த்தோம். இது நுரையீரல், இது இதயம், இதுதான் தைமஸ். ஸோ அந்த மார்பு பகுதியில் காணப்படக்கூடியது. அப்போ ஒவ்வொரு நுண்கதுப்பும் கார்டெக்ஸ் என்னும் புற அடுக்கையும், இப்போ நிறைய நுண்கதுப்புகள் காணப்படுகிறது. வலது இடது நுண்கதுப்புகள், தடுப்பு சுவர், அப்புறம் இன்னொன்று இந்த இடத்துல நுண்கதுப்புகள், இது எல்லாம் அப்போ நிறைய நுண்கதுப்புகளால் அடுக்கப்பட்டது. அப்போ இது ஃபஸ்ட்டு ஒன்று, ஒவ்வொரு நுண்கதுப்பும் கார்டெக்ஸ் என்னும் புற அமைப்பையும் மெடுலா என்னும் அக அடுக்கையும் கொண்டுள்ளது. கார்டெக்ஸ் அண்டு மெடுலா அப்படிங்கிற புற அண்டு அக அடுக்குகளை கொண்டது.
ஸோ அப்போ கார்டெக்ஸ் பகுதியில் தைமோசைட்டுகளின் முதிர்ச்சி அடைந்த டி செல்கள் அடர்ந்து காணப்படுகிறது. அப்போ இந்த கார்டெக்ஸ் ரீஜனில் தைமோசைட்டுகள் அப்படிங்கிற முதிர்ச்சி அடைந்த டி செல்கள் அடர்ந்து காணப்படுகிறது. அப்போ மெடுலாவில் குறைந்த அளவிலான முதிர்ச்சி அடையாத தைமோசைட்டுகள் காணப்படுகிறது. மெடுலா ரீஜனில் முதிர்ச்சி அடையாத தைமோசைட்டுகள் நிறைந்து காணப்படுகிறது. அப்போ தைமோஸில் வந்து செக்ரேட் ஆகக்கூடியது தைமோசின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன், முக்கிய ஹார்மோன் அதில் உற்பத்தி ஆகுது. ஸோ இது டி செல்களை தூண்டி அவற்றை முதிர்ச்சி அடைய செய்கிறது மற்றும் தடைக்காப்பு திறன் பெற்ற செல்லாக மாற்றுகின்றன. அப்போ முதிர்ச்சி அடைஞ்சிட்டாவே அது தடைக்காப்பு திறன் பெற்ற செல்லாக மாறிடும். அப்போ அந்த தைமஸ், இந்த மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தைமஸ் கிளாண்டு என்ன ஹார்மோனை செக்ரேட் பண்ணுது அப்படின்னா தைமோசின்கிற ஹார்மோனை செக்ரேட் பண்ணுது. அப்போ தைமோசின்கிற ஹார்மோனை செக்ரேட் பண்ணி டி செல்களை ஸ்டிமுலேட் பண்ணுது. ஸ்டிமுலேட் பண்ணி அதை மெச்சுரேஷன் அடைய வைக்குது. அதாவது டி செல்களை தூண்டி முதிர்ச்சி அடைய செய்கிறது. முதிர்ச்சி அடைய செய்து தடைக்காப்பு திறன் பெற்ற செல்லாக மாற்றுகின்றது. பின்பருவத்தின் தொடக்கத்தில் இச்சுரப்பி செயல் நலிவுறு, அதுக்கப்புறம் வந்து இந்த செயல் அப்படிங்கிறது நலிவுறுகிறது. அவ்விடத்தில் அடிப்போஸ் திசு பதிலீடாக வளர்கிறது. அப்போ பின்பருவத்தில் இதோட செயல்ங்கிறது ரொம்ப நலிவுற்று போயிடும். அப்போ வந்து அடிப்போஸ் திசு பதிலீடாக அந்த இடத்துல வளர்கிறது. இது பிறந்த குழந்தைகளிலும் விடலை பருவத்தினரிலும் தைமஸ் அதிக செயல்திறன் கூடிய திறனுடன் செயல்புரிகிறது. அப்போ இது வந்து என்ன, அந்த பிறந்த குழந்தைகள்லையும் விடலை பருவத்தில் உள்ளவங்களுக்கும் தைமஸ்ங்கிறது அதிக செயல்திறனோட செயல்புரிகிறது. இதுதான் இந்த தைமஸோட வேலை இந்த பகுதியில் காணப்படக்கூடியது. அடுத்து வந்து போன் மேரோ, எலும்பு மச்சைன்னு சொல்லுவோம். இது நம்மளோட போனுக்கு உள்ளே காணப்படக்கூடியது. இதில் வந்து பிளட் செல்ஸ் ஃபார்ம் ஆகக்கூடிய பகுதி, இந்த பிளட் பிளேட்லெட்ஸுங்கிற அந்த பிளட் செல் ஃபார்ம் ஆகக்கூடியது. அப்போ எலும்பு மச்சை அப்படிங்கிறது ஒரு நிணநீரிய திசு. இது வந்து ஒரு நிணநீரிய திசு. இது எலும்பின் பஞ்சு போன்ற பகுதியினுள் வைக்கப்பட்டுள்ளது. அப்போ பஞ்சு போன்ற பகுதினா எலும்போட உள்பகுதி அங்கே காணப்படும். எலும்பு மச்சையில் காணப்படும் தண்டு செல்கள், ஸ்டெம் செல்ஸ், குருதியாக்க செல் என அழைக்கப்படுகிறது. அப்போ அந்த எலும்பு மச்சை உள்ள காணப்படக்கூடிய அந்த தண்டு செல்கள் குருதியாக்க செல்கள் என அழைக்கப்படுகிறது. செல்கள் செல் பிரிதல் மூலம் நிறையா பெருகி, அதாவது பல்கி பெருகும் ஆற்றலை கொண்டுள்ளது. செல் பிரிதல் மூலமாக நிறையா மல்டிப்ளிகேஷன் ஆகும், பல்கி பெருகும் ஆற்றலை கொண்டுள்ளது. மேலும் இவை தண்டு செல்களாகவே நீடிக்கின்றன. மேலே இது தண்டு செல்களாக நீடிக்கின்றன அல்லது வேறுபாடு அடைந்த பல்வேறு இரத்த செல்களாக மாறும் திறன் கொண்டவைகளாக உள்ளது. இந்த தண்டு செல்களாகவே நீடிக்கின்றன அல்லது வேறுபாடு அடைந்த பல்வேறு இரத்த செல்களாக மாறுகின்ற திறன் கொண்டவை. அப்போ இரத்த செல்களாகவும் மாறும். ஏன்னா அந்த பிளட் செல்ஸ் அப்படிங்கிறது இந்த போன் மேரோவில் பிளேட்லெட்ஸ் அப்படிங்கிற செல்லு ஃபார்ம் ஆகும். அப்போ இரத்த செல்களாக மாற திறன் அதில் இருக்குது. இதுதான் முதல் நிலை நிணநீர் உறுப்புகள். அதில் எலும்பு மச்சையும் ஒன்று. ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் நிலை அல்லது புற அமைவு நிணநீர் உறுப்புகள். இப்போ இரண்டாம் நிலை அல்லது புற அமைவு நிணநீர் உறுப்புகளில் எதிர்பொருள் தூண்டிகள் ஒருமுகப்படுத்தப்பட்டிருப்பதால் அவற்றோடு முதிர்ந்த லிம்போசைட்டுகள் எளிதில் வினைபுரிய ஏதுவாகின்றது. இப்போ இரண்டாம் நிலை அப்படிங்கிறது ஒருமுகப்படுத்தப்பட்டுள்ளதால் அவற்றோடு முதிர்ந்த லிம்போசைட்டுகள் எளிதில் வினைபுரிய ஏதுவாகின்றன. மண்ணீரல், நிணநீர் முடிச்சுக்கள், அப்புறம் என்ன வயிற்றுக்குடல், குடல்வால் பாதையில் உள்ள பேயர்ஸ் திட்டுகள், டான்சில்கள், அடினாய்டுகள், மால்ட், அப்புறம் கோழைப்படலம் சார்ந்த நிணநீர் உறுப்புகள், கால்டு குடல் சார்ந்த நிணநீர் திசுக்கள், மூச்சுக்குழல் சார்ந்த நிணநீர் திசுக்கள் போன்றவை இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டாகும். இப்போ இதில் பார்த்தோம்ல, முதல் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படின்னா பறவைகளில் பேப்ரீசியஸ் பை, பாலூட்டிகளில் எலும்பு மச்சை, தைமஸ் போன்றவை முதல் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னா நிணநீர் முடிச்சுக்கள், ஸ்பிளின், மண்ணீரல். நம்ம அந்த ஹியூமன் ஸ்ட்ரக்சரில் இந்த சைடு பார்த்தோம்ல, இந்த பகுதி நிணநீர் முடிச்சுக்கள், மண்ணீரல், சிறு பேயர்ஸ் பேச்சஸ், குடல் பகுதியில் காணப்படக்கூடிய ஸ்பேயர்ஸ் பேச்சஸ், இதெல்லாம் இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து அதான் மால்ட் அப்படின்னா கோழைப்படலம் சார்ந்த நிணநீர் உறுப்புகள், கால்ட் கட் அப்படின்னா குடல்னு சொல்லுவோம், அதாவது குடல் சார்ந்த நிணநீர் உறுப்புகள். அடுத்து பால்ட் மூச்சுக்குழல் சார்ந்த நிணநீர் உறுப்புகள் போன்றவை. இது எல்லாமே இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. அப்போ இந்த இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகளில் பேயர்ஸ் திட்டுகள் அப்படிங்கிறது குடல் பகுதியில் காணப்படக்கூடியது, நீள்வட்ட வடிவத்தில் அந்த குடல் பகுதியில் காணப்படக்கூடிய ஒரு திசு. ஸோ இப்போ இதோட வேலை என்னன்னா, இவை மனிதன் மற்றும் முதுகெலும்புகளின் உயிரிகளின் சிறுகுடலில் உள்ள கோழையை சுரக்கும் படலத்தில் புதைந்துள்ளன. மனிதன் மற்றும் உயிரிகளோட சிறுகுடலில் வந்து அந்த கோழை சளி போன்ற ஒரு படலம், அந்த கோழை படலத்தில் புதைந்துள்ளன பேயர்ஸ் திட்டுகள். அப்போ அந்த பேயர்ஸ் திட்டுகளில் வந்து மேக்ரோபேஜஸ், டென்ட்ரைட்டிக் செல்ஸ் மற்றும் டி செல்கள், பி செல்கள் போன்ற பல்வேறு வகையான நோய் தடைக்காப்பு செல்களை கொண்டுள்ளன. அப்போ இதில் பேயர்ஸ் திட்டுகளில் காணப்படக்கூடியது நிறைய தடைக்காப்பு செல்கள்ங்கிறது காணப்படுகிறது. இந்த பேயர் குடல் பகுதியில், சிறுகுடல் பகுதியில் காணப்படக்கூடிய அந்த பேயர்ஸ் திட்டுகளில் இது வந்து சளிப்படலத்தில், அந்த கோழை படலத்தில் புதைந்து காணப்படும். அப்போ இதில் தடைக்காப்பு செல்கள் என்னென்ன காணப்படுது பேயர்ஸ் திட்டுகள் அப்படின்னா மேக்ரோபேஜஸ், டென்ட்ரைட்டிக் செல்ஸ், டி செல்கள், பி செல்கள், இதெல்லாம் நோய் தடைக்காப்பு செல்கள் இந்த பேயர்ஸ் திட்டுகளில் காணப்படுது. இப்போ பேயர்ஸ் திட்டுகள்ங்கிறது எங்கே காணப்படுது அப்படின்னா சிறுகுடலில் உள்ள கோழை படலத்தில் புதைந்து காணப்படுது. அப்போ இது எல்லாமே அந்த நோய் தடைக்காப்பு திறன் பெற்ற செல்கள். பேயர்ஸ் திட்டுகளில் நோய் தடைக்காப்பு திறன் பெற்ற செல்களை பற்றி எழுதுக அப்படின்னா என்னென்ன எழுதணும்? Macrophages, dendritic cells, B cell, T cell போன்றவை நோய் தடைக்காப்பு திறன் பெற்ற செல்கள். ஸோ நெக்ஸ்ட்டு டான்சில்கள்.
அதாவது அன்ன டான்சில்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது அதாவது ஒரு வகையான மென்திசு ஆகும். இதை வந்து ஒரு வகையான மென்திசு அப்படின்னு சொல்லுவோம் இந்த டான்சில்ஸ். டான்சில்கள் நிணநீர் மண்டலத்தின் ஒரு பகுதி. இவை தொற்றுகளுக்கு எதிராக போராடுவதில் உதவுகின்றன. இது வந்து தொற்றுகளுக்கு எதிராக போராடக்கூடிய ஒன்று டான்சில்ஸ் அப்படிங்கிறது. இது நிணநீர் மண்டலத்தோட ஒரு பகுதின்னு சொல்லுவோம். ஸோ மேலும் இவை உள்நுழையும் பாக்டீரியா மற்றும் வைரஸ் போன்ற நுண்கிருமிகளை தடுத்து நிறுத்துகின்றன. இது வந்து உள்நுழையக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற நுண்கிருமிகளை தடுத்து நிறுத்தக்கூடியது இந்த டான்சில்கள் அப்படிங்கிறது. இப்போ இந்த டான்சில்கள் காணப்படக்கூடிய பகுதி அப்படின்னா தொண்டையோட பின்பகுதியில் இந்த டான்சில்கள்ங்கிறது காணப்படுது. பாக்டீரியா அண்ட் வைரஸ் போன்ற நுண்கிருமிகளை தடுத்து நிறுத்துறது தான் இதோட வேலை. அதுக்கப்புறம் ஸ்பிளின், மண்ணீரல். இது வந்து இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள் ஆகும் மண்ணீரல் அப்படிங்கிறது. இது ஒரு வயிற்றுக்குழிக்கு மேலே உதராவித்தனத்திற்கு நெருக்கமாக அமைந்துள்ளன. இது எங்கே காணப்படுது அப்படின்னா வயிற்றுக்குழிக்கு மேலே உதராவித்தனத்துக்கு நெருக்கமாக அந்த தோராக்ஸ் ரீஜனில் கிட்டத்தட்ட காணப்படுது, வயிற்று பகுதிக்கு மேல் பகுதியில். அதான் அந்த பிக்சரில் பார்த்தது. இதுதான் அந்த ஸ்பிளின். இது வந்து அந்த மார்பு ரீஜன். இதுதான் வயிற்றுக்குழி. வயிற்றுக்குழிக்கு மேலாகவும் இந்த மார்பு பகுதிக்கு கீழாகவும் இந்த மண்ணீரல் அப்படிங்கிறது காணப்படுது. இதுதான் அது காணப்படக்கூடிய இடம். ஸோ இதோட வேலை அப்படின்னா டி மற்றும் பி செல்களை கொண்டுள்ள மண்ணீரல் செல்வழி மற்றும் திரவவழி நோய் தடைக்காப்பில் ஈடுபடுகிறது. டி மற்றும் பி செல்களை கொண்டுள்ள மண்ணீரல் செல்வழி மற்றும் திரவவழி நோய் தடைக்காப்பில் ஈடுபடுகிறது. ஸோ இதுதான் இதோட வேலை. எல்லாத்துலேயுமே அந்த செல்ஸ் அப்படிங்கிறது காணப்படுது. நோய் தடைக்காப்பு திறன் பெற்ற செல்கள்ங்கிறது காணப்படுகிறது. ஸோ இதுதான் இது பிற நிணநீர் உறுப்புகள், பேயர்ஸ் திட்டுகள், டான்சில்கள், மண்ணீரல், இது எல்லாமே இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்பு. இப்போ முதல் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படின்னா தைமஸ், எலும்பு மச்சை. இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள்ங்கிறது பேயர்ஸ் திட்டுகள், டான்சில்கள், அந்த மண்ணீரல், இது எல்லாமே இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஸோ அடுத்து வந்து தைமஸ் எங்கே காணப்படுது அப்படின்னா இந்த தோராக்ஸ் ரீஜனில் ஹார்ட்டுக்கு மேலாகவும் மார்பெலும்புக்கு உள்பகுதியிலையும் காணப்படுது. இது இரண்டு கதுப்புகளை கொண்டு காணப்படுகிறது. ஸோ அப்போ அந்த தைமஸ் கிளாண்டோட மெயின் ஃபங்க்ஷன் என்னென்னா தைமோசின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து செக்ரேட் பண்ணுறது தான் அதோட மெயின் ஃபங்க்ஷனே. இது டி செல்களை தூண்டி முதிர்ச்சி அடைய செய்து தடைகாப்பின் திறன் சற்ற செல்களாக மாற்றுகிறது. இப்போ அதோடைய வேலை என்னென்னா டி செல்களை ஸ்டிமுலேட் பண்ணி, ஏன்னா அது நோய் தடைக்காப்பு திறன் பெற்ற செல்களாக மாற்றுறது தான் இந்த தைமஸ் கிளாண்டோட வேலை. அப்போ தைமஸ் கிளாண்ட்லேருந்து செக்ரேட் ஆகக்கூடிய அந்த ஹார்மோனோட நேம் என்ன அப்படின்னா தைமோசின் ஹார்மோன் அப்படின்னு சொல்ல தெரியணும்.
அதான் நம்ம அந்த மால்ட் அப்படின்னு பார்த்தோம்ல, இந்த இடத்துல காணப்படக்கூடியது பாருங்க. மால்ட் அப்படின்னா கோழைப்படலம் சார்ந்த நிணநீர் உறுப்புகள். அப்போ கோழைப்படலங்கிறது எங்கே காணப்பட்டது அப்படின்னா சிறுகுடலில் அந்த கோழை படலத்துக்குள்ளே என்ன புதைந்து காணப்பட்டது அப்படின்னா பேயர்ஸ் திட்டுகள். பேயர்ஸ் திட்டுகள் அது உள்ளே புதைந்து காணப்பட்டது. ஸோ அது வந்து அந்த தடைகாப்பு திறன் பெற்ற செல்களை தூண்டக்கூடியது. தடைக்காப்பு திறன் பெற்ற செல்கள் என்னென்ன அப்படின்னா மேக்ரோபேஜஸ், டென்ட்ரைட்டிக் செல்கள், டி செல்கள் மற்றும் பி செல்கள். இதெல்லாம் இந்த தடைகாப்பு திறன் பெற்ற செல்கள். அதான் கோழை சார்ந்த நிணநீர் உறுப்புகள் மால்ட் அப்படின்னு சொல்கிறோம். பேயர்ஸ் திட்டுகள். குடல், அதான் அடுத்து குடல் சார்ந்த நிணநீர் உறுப்புகள். அதுக்கடுத்து மூச்சுக்குழல் சார்ந்த நிணநீர் உறுப்புகள், அதான் வந்து டான்சில்கள் அப்படின்னு சொல்லுவோம். மூச்சுக்குழல் சார்ந்ததுன்னா அதை தொண்டை பகுதிக்கு பின்பகுதியில் காணப்படக்கூடியது டான்சில்கள். இப்போ பேயர்ஸ் பேஜிகள் வந்து முதல்நிலை நிணநீர் உறுப்புகளா இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகளா அது எங்கே காணப்படுகிறது அப்படின்னா பேயர்ஸ் பேஜிகள் வந்து பறவைகளில் காணப்படக்கூடியது. அதோட பொது கழிவுக்குழிக்கு மேல் பகுதியில் காணப்படக்கூடியது. ஸோ இதை முதல் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதான் பி லிம்போசைட்டுகள் பேப்ரீசியஸ் பையில் முதிர்ச்சி அடைந்து அது வந்து ஃப்ளூயிடு, அதாவது திரவ வழி நோய் தடைக்காப்பில் ஈடுபடுது. அதாவது பி லிம்போசைட்டுகள் வந்து என்ன, அந்த பேப்ரீசியஸ் பையில் வந்து மெச்சுரேஷன் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அது ஃப்ளூயிடு திரவ வழி நோய் தடைக்காப்பில் ஈடுபடுது. அதுதான் தைமஸ். இதயத்திற்கு மேற்புறமாகவும் மார்பெலும்புக்கு உள்பகுதியிலையும் காணப்படுது. இது நுரையீரல், இதயம், தைமஸ், தைராய்டு சுரப்பி, மூச்சுக்குழல். ஸோ நிறைய கதுப்புகள், இரண்டு தட்டையான ரெண்டு கதுப்புகள்ங்கிறது இந்த தைமஸ் சுரப்பியில் காணப்படுது. இந்த தைமஸ் சுரப்பிலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் என்ன அப்படின்னா தைமோசின். நிறைய கதுப்புகளை கொண்டு காணப்படுகிறது. ஸோ நுண்கதுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு கதுப்பும் கார்டெக்ஸ் அண்ட் மெடுல்லா அப்படிங்கிற இரு புற அடுக்குகளை கொண்டுள்ளது. அக அண்டு புற அடுக்குகளை கொண்டுள்ளது. அப்போ கார்டெக்ஸ் பகுதியில் தைமோசைட்டுகள் என்னும் முதிர்ச்சி அடையாத டி செல்கள் அடர்ந்து காணப்படுகிறது. கார்டெக்ஸ் ரீஜனில் டி செல்கள் என்னும் முதிர்ச்சி அடையாத தைமோசைட்டுகள் அடர்ந்து காணப்படுகிறது. மெடுல்லாவில் குறைந்த அளவிலான முதிர்ச்சி அடைந்த தைமோசைட்டுகள் காணப்படுது. அதான் கார்டெக்ஸ் அண்ட் மெடுல்லா, புற மட்டும் அக அடுக்குகள்ங்கிறது இதில் காணப்படுகிறது. ஸோ அப்போ இந்த தைமஸ் சுரப்பி அப்படிங்கிறது எங்கு ரொம்ப செயல்திறனோட அதிக செயல்திறனோட செயல்புரிகிறது அப்படின்னா பிறந்த குழந்தைகளிலும் விடலை பருவத்தினரிலும் தைமஸ் சுரப்பியானது அதிக செயல்திறனுடன் வினைபுரிகிறது. கேட்பாங்க ஒன் மார்க்கில், எங்கு தைமஸ் அதிக செயல்திறனுடன் வினைபுரிகிறது அப்படின்னா பிறந்த குழந்தைகளிலும் விடலை பருவத்தினரிலும் அதிக செயல்திறனுடன் வினைபுரிகிறது அப்படின்னு சொல்லணும்.
இது அடுத்து இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படிங்கிறது என்னென்ன காணப்படுதுன்னா லிம்போசைட்டுகளை எளிதி வினைபுரிவ ஏதுவாகின்றது. அதாவது முதிர்ந்த, ஏன் அப்படின்னா இது எதிர்பொருள் தூண்டிகள் ஒருமுகப்படுத்தப்பட்டிருப்பதால். ஸோ அப்போ இதில் எளிதில் வினைபுரியக்கூடியது அப்படின்னா மண்ணீரல், நிணநீர் முடிச்சுக்கள், குடல்வால், வயிற்றுக்குடல் பாதையில் உள்ள பேயர்ஸ் திட்டுகள், டான்சில்கள், அடினாய்டுகள், இதெல்லாம் இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். என்னென்ன? மண்ணீரல், நிணநீர் முடிச்சுக்கள், இதெல்லாம் இங்கே பார்த்தோம். அடுத்து பேயர்ஸ் திட்டுகள், அதான் குடல்வால், வயிற்றுக்குடலில் பாதையில் உள்ள பேயர்ஸ் திட்டுகள், அடுத்து வந்து தொண்டைக்கு பின்பகுதியில் காணப்படக்கூடிய அந்த டான்சில்கள், அடுத்து அடினாய்டுகள். அதனால தான் கோழை சார்ந்த நிணநீர் திசுக்கள், குடல் சார்ந்த நிணநீர் திசுக்கள், மூச்சுக்குடல் சார்ந்த நிணநீர் திசுக்கள் அப்படிங்கிறது இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து இந்த எலும்பு மச்சை, போன் மேரோன்னு சொல்கிறோம்ல, போன் உள்ளே காணப்படக்கூடிய பஞ்சு போன்ற திசு. ஸோ எலும்பு மச்சை, அதில் வந்து தண்டு செல்கள்ங்கிறது நிறையா காணப்படுகிறது. அதை தான் குருதியாக்க செல்கள்னு சொல்கிறோம். பிளட் செல்ஸ், இந்த பிளட் பிளேட்லெட்ஸ் அப்படிங்கிற அந்த பிளட் செல்ஸ் அங்கே நிறைய, அதாவது சில எல்லாத்துலேயுமே கிடையாது, சில போன் மேரோவில் அந்த பிளட் செல்ஸுங்கிறது ப்ரொடியூஸ் ஆகும். இச்செல்கள் செல் பிரிதல் மூலம் பல்கி பெருகும் ஆற்றலை கொண்டுள்ளன. மேலே இவை தண்டு செல்களாகவே நீடிக்கின்றன. அதான் தண்டு செல்கள் குருதியாக்க செல்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லுவோம். அதாவது இது பல்வேறு இரத்த செல்களாக மாறுகின்ற திறன் கொண்டவையாக உள்ளன. அப்போ இந்த செல்கள் இவை தண்டு செல்களாகவே நீடிக்கின்றன அல்லது வேறுபாடு அடைந்து பல்வேறு இரத்த செல்களாக மாறுகின்ற திறன் கொண்டவையாக உள்ளது. ஸோ இதுதான் முதல் மற்றும் இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள். இது ரெண்டும் செப்பரேட்டாக தெரியணும். முதல் நிலை, இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள் அப்படின்னா என்ன, முதல் நிலை இரண்டாம் நிலை நிணநீர் உறுப்புகள் என்னென்ன காணப்படுது அப்படிங்கிறத செப்பரேட்டாக தெரியணும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. நான் அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். Okay, thank you students.